சந்தன் அவர்கள் வழங்கிய நிதி பங்களிப்பில் இன்று இந்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இன்று பல இடங்களில் ஒரே தடவையில் அவர் வழங்கிய நிதி பங்களிப்பில் இந்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. அதனுடைய காட்சி பதிவுகள் இவை. நுவரெலியா தலவாக்கலை பகுதியில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் இந்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்த உணவை வழங்கி வைத்த அண்ணன் சந்தன் அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உணவை வழங்கும் ஒருங்கிணைப்பில் ஈடுபட்ட தானியக்காரர்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த அருமையான நாளை தந்த இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்றது மட்டும் இல்லாம இந்த நாள்ல நமது முதியோர் இல்லத்தை தெரிவு செய்து நமக்கான அருமையான உணவுகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. vanni mainthan TikTok தளத்தில் பயணிக்கும் திருவாளர் சாந்தன் அண்ணா, அந்த ஐயா தான் நமக்கான இன்றைய நாளுக்கான இந்த உணவை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாம தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டுல வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசையை வேண்டி கடவுள் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுட்டு சாப்பிடுவோம். நன்றி.